லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது வசனங்கள் ஒன்று தொடக்கம் பத்து முடியும் வரை. இயேசு எரிகோவுக்கு சென்று அந்நகர் வழியே போய்க் கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாயிருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசு அவ்வழியை தான் வர இருந்தார். இயேசு அந்த இடத்துக்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயுவே, விரைவாய் இறங்கி வாரும், இன்றும் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதை கண்ட யாவரும், பாவியிடம் தங்கப் போகிறாரே இவர் என்று முணுமுணுத்தனர். சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் அதை நான் நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று. ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அழகான ஒரு நிகழ்வு, இயேசுவும் சக்கேயுவும். இயேசு ஜெரிகோ நகருக்கு வந்து அவ்வழியாக நகர்ந்து செல்லுகிறார். அப்பொழுது இந்த சக்கேயு என்கின்ற வரி தண்டுவோரின் தலைவர், இவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டவர், இயேசுவை பற்றி அறிந்திருந்தவர். ஆனால் இயேசுவை காணவில்லை. ஆகவேதான் இயேசு என்பவர் யார், அவரை நான் பார்க்க வேண்டும் என்று முதலில் தன் உள்ளத்தில் சிந்தித்து, அந்த சிந்தனையின் வெளிப்பாடாக அவரை வழியாக வருவதாக கேள்விப்பட்டு இயேசுவுக்கு முன்பாக வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அவர் ஓடிப்போய் ஒரு மரத்தில் ஏறிக்கொண்டார், அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டார். காரணம், அவரால் நின்று பார்க்க முடியாத அவர் குட்டையாக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது குள்ளமாக சிறியவனாக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த இயேசு ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது மட்டுமல்ல, அவரை பார்ப்பதற்கு முயற்சி எடுத்தது மட்டுமல்ல, அந்த முயற்சியில் அவர் வெற்றி கொண்ட ஒருவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கடவுளை இயேசுவை பார்ப்பதற்கு பல வேளைகளில் நாங்கள் குட்டையான, கட்டையான, மட்டமான சில மனநிலைகளோடு நாங்கள் இருந்தால் இயேசுவை பார்க்க முடியாது.
ஆகவேதான் இந்த சக்கேயு விரைந்து செல்லுகிறான், ஓடி செல்லுகிறான், அத்திமரத்தில் ஏறிக்கொள்ளுகிறான். அவன் எடுத்த முயற்சியை அறிந்த இயேசு வழியாய் வந்து அண்ணாந்து பார்த்து சக்கேயுவே விரைவாய் இறங்கி வாரும் என்கின்றார். பிரியமானவர்களே, அவனுடைய வாழ்க்கையின் உயரம் என்பது அது உயரத்தில் இருந்தது, அது செல்வத்தில் இருந்தது, பொருளில் இருந்தது, ஆணவத்தில் இருந்தது, அதிகாரத்தில் இருந்தது, பணத்தில் இருந்தது. ஆனால் அவன் வாழ்வு குட்டையாயிருந்தது. ஆகவேதான் இறங்கி வாரும் என்று சொன்ன பொழுது அவன் இறங்கி வந்தான். இறங்கி வருதல் என்பது கடவுளை நெருங்கி வருதலை குறிக்குது, தாழ்ச்சியை குறிக்கிறது. அகங்காரத்தில் இருந்து, ஆணவத்தில் இருந்து தன்மானத்தோடு சமநிலை நோக்கி நகருதலை குறிக்கிறது. ஆகவேதான் தன்னுடைய வாழ்விலே இயேசு ஆண்டவரை கண்ட பொழுது இயேசு ஆண்டவர் அவரை நோக்கி விரைவாய் இறங்கி வாரும், இன்று உம்மோடு தங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தங்குதல் என்பது, இருத்தல் என்பது, அவரோடு சேர்ந்து இருத்தல் என்பது வேதம் சொல்லுகிறது உணவருந்த சென்றார் என்று. ஆகவே ஒரு சமநிலையை, சமத்துவத்தை, அங்கே நன்மைத்தனத்தை, அங்கே ஆசீர்வாதத்தை சக்கேயு பெற்றுக்கொள்ளுகிறான். இரண்டாவது விடயம் பிரியமானவர்களே, அவர் விரைவாய் இறங்கி வந்த மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். அப்பொழுது மற்றவர்களினுடைய மனநிலை எவ்வாறு இருந்தது? அவரோடு வாழ்ந்தவர்கள், அவ்வீதியில் சென்றவர்கள், பரிசேய சதுசேய சட்ட வல்லுநர்கள், தங்களை நீதிமான்களாக காட்டிக்கொண்டவர்களுடைய மனநிலை மனம் மாறிய இவனை குறித்து முணுமுணுத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் இயேசு இந்த பாவியாகிய சக்கேயு வீட்டுக்கு உணவருந்த செல்லுகிறாரே என்று அவர்கள் முணுமுணுத்தார்கள், ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இருந்தார்கள். ஆகவே அங்கே நன்மைத்தனம் நடைபெறுகிறது, ஒரு மாற்றம் நிகழ்கிறது, ஒரு பாவி மனம் மாறுகிறான் என்பதை அந்த சமுதாயத்தில் இருந்தவர்களால் ஜீரணிக்க முடியாமல் இருக்கிறது. ஆனால் அவனுக்குள்ளே எழுந்த இந்த மாற்றம், இறங்கி வருதல், முயற்சி எடுத்தல், இயேசுவை காணுதல் என்பது வெறும் கனவாய் நடையவில்லை, மாறாக செயல் ஊக்கம் பெறுகிறது. அந்த மாற்றம் அவனுக்குள்ளே நிகழுகிறது. அவன் சொல்லுகிறான் பாருங்கள் இவ்வாறு, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். யாரையாவது ஏமாற்றி எவர் மீது பொய் குற்றம் சுமத்தி கவர்ந்திருக்கிறவற்றை எல்லாம் நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று தன் மனநிலையில் மாற்றம், செயலில் மாற்றம், வாழ்வில் மாற்றத்தை அவன் அங்கே எண்பிக்கின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவ்வாறான மாற்றத்தை அவன் அங்கே வெளிப்படுத்துகிற பொழுது அவனுக்குள்ளே மகிழ்ச்சி, அவனுக்குள்ளே ஒரு விதமான பூரிப்பு, அவனுக்குள்ளே இயேசுவின் பிரசன்னம் தங்கி நிற்கிறது. பிரியமானவர்களே, எங்கள் வாழ்க்கையிலும் மாற்றம் என்பது அவசியம். மாற்றத்திற்காகத்தான் நாங்கள் இந்த நாட்களிலே ஆசித்து நிற்கிறோம், வேண்டி நிற்கிறோம். வெறுமனே அரசியல் மாற்றம் அல்ல, ஆன்மீகத்திலும் மாற்றம் வேண்டும். ஏனெனில் கடவுளை தேடுவோம், கடவுள் நம்மோது தங்கி உறைவார். ஆமேன்.